அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டது. அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வருகிற 14ஆம் தேதி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் 25-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தயாரிப்பு பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களோடு கலந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் இந்த கூட்டத்திற்கு வருவது தாமதம் மட்டுமல்ல, வருவதற்கு கஷ்டம் என்கின்ற அளவிலேயும் அவருடைய பேச்சையும் சேர்த்து சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தம்பி பேச்சையும் சேர்த்து அக்கால் இங்கே இரண்டு பேருடைய உரையுமாக இங்கே உரையாற்றி நிறைவு செய்திருக்கிறார். எனவே அவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக நான் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு நிகழ்ச்சி முடிந்தவுடன் தொலைபேசியில் சொல்லி, நீங்கள் பேசுவதையெல்லாம் உங்கள் சகோதரி பள்ளிக்கரணையில் பேசி முடித்து விட்டார் என்று சொல்லி மகிழ்வேன் என்று கூறி, இந்த கூட்டத்தை பொறுத்தவரை அன்பிற்கினிய நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு முன்னால் அவரும் பேசியதைப் போல பிப்ரவரி திங்கள் 27ஆம் தேதி தொடங்கி எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாக்கள் இதே போன்று சென்னை தெற்கில் எல்லா இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடையில் வீற்றிருக்கிற காரம்பாக்கம் கணபதி அவர்களாக இருந்தாலும், பிரபாகர் ராஜா அவர்களாக இருந்தாலும், கிருஷ்ணமூர்த்தி, கண்ணன், கபிலன் போன்ற பகுதி செயலாளர்களாக இருந்தாலும், வெங்கடேசன் போன்ற ஒன்றிய செயலாளராக இருந்தாலும், பாண்டியன் தியாகராஜன் போன்ற மாவட்ட துணை அமைப்பாளர்களாக இருந்தாலும், இது போன்ற நிகழ்ச்சிகளை தினந்தோறும் எல்லா இடங்களிலும் நடத்துகிறார். அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நிகழ்ச்சிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலம் போல் நம்முடைய சென்னை தெற்கில் இந்த நிகழ்ச்சிகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை கூடுதலான ஒரு பிரம்மாண்டம் என்கின்ற வகையில் நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்களை பொறுத்தவரை எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான எழுச்சி இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும். 2019 2000ஆவது ஆண்டு கொரோனா பேரிடர் காலத்தில் இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியை சுற்றி இருப்பவர்களுக்கு நிவாரணப் உதவி பொருள்களை வழங்கிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிணைவோம் என்கின்ற வகையில் ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களே சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கிற தாய்மார்களுக்கு ஆளுக்கு தலா 5 கிலோ அரிசி தருகிற ஒரு நிகழ்வை நடத்தினார்கள். அதில் நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் ஒரு சீன பெருஞ்சுவரை போல அரிசி மூட்டைகளை அடுக்கி அன்றைக்கு சமூக வலைதளங்களில் வந்த அந்த செய்தி என்பது உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு செய்தியாக அது இருந்தது. அந்த அளவுக்கு நண்பர் அரவிந்த் ரமேஷ் எதை செய்தாலும் அதில் எழுச்சி இருக்கும், ஆரவாரம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும் என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடை ஏறுகிற போது மேடைக்கு முன்னால் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற இந்த புத்தாடைகளை பார்த்தவுடன் நாம் பள்ளிக்கரணையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விழா மேடைக்கு வந்திருக்கிறோமா, போத்தீஸ் ஜெயச்சந்திரா சரவணா ஸ்டோருக்குள் மாறி நுழைந்து விட்டோமா என்று தயக்கப்படுகிற அளவில் இங்கே பிரம்மாண்டமாக அவைகளை அடுக்கி வைத்திருக்கிறார், காட்சிப்படுத்தி இருக்கிறார். நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் பொதுவாக சாப்பாடு அந்த விருந்து கொடுக்கறதுல கூட அவருக்கு நிகர் இணையா வேற யாரும் இருக்க மாட்டாங்க. பொதுவாக நாமெல்லாம் விருந்துன்னா யாரையாவது சொல்லி கொடுக்க சொல்லிடுவோம், அந்த சமைக்கிறது அது மாதிரி. ஆனால் அவரே போய் வெங்காயம் எவ்வளோ போடணும், அது சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா, பருப்பு எந்த மாதிரி பருப்பு இருக்கணும், அது மாதிரி ஒன்று ஒன்று. இப்போ நாட்டுக்கோழி வாங்கினா அது எப்படி இருக்கணும், ஆடு வாங்கினா எப்படி இருக்கணும், அது வெள்ளை ஆடு அவருக்கு தான் நிறைய ஆடு வெரைட்டியும் தெரியும். அந்த ஆடெல்லாம் பார்த்து அவரையும் ஏமாற்றுவாங்க. அவர் அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக கண்டுபிடிச்சி அவ்வளோ கவனமாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நண்பர். இந்த நிகழ்ச்சியை அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். பள்ளிக்கரணையை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு விழா கோலம் பூண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் நேற்றைக்குத்தான் அவருடைய தூத்துக்குடி தொகுதியில் ஒரு 14 இடங்களில் மருத்துவத்துறையின் சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்து இன்றைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். சகோதரி மரியாதைக்குரிய கவிஞர் கனிமொழி அவர்களை குறித்து இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னதைப் போல இந்தியாவில் இருக்கிற மகளிர் சமூகம் பெருமைப்படுகிற வகையில் ஒரு மகளிர் செயல்பாட்டாளராக ஒரு தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் அண்ணா வழியில், முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் இன்றைக்கு கருத்துக்களை பாராளுமன்றத்தில் முழங்கும் ஒரு அற்புதமான வீராங்கனையாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது என்பது நமக்கு பெருமளவிலான மகிழ்ச்சி. எனவே நீண்ட நேரம் நான் பேச மாட்டேன். ஒரு 5 மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்ய கருதுகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் இன்றைக்கு ஏன் கொண்டாடுகிறோம்? நான் தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன். போன ஒரு 15 நாளுக்கு முன்னாடி நீங்க ஒரு செய்தி பார்த்திருப்பீர்கள். அந்த செய்தி என்பது இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பும் ஒரு கருத்து கணக்கெடுப்பை நடத்தினார்கள். என்ன அந்த கருத்து கணக்கெடுப்பு? போன வருஷம் எலெக்ஷன் நடந்தது, பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தல் நடந்தப்ப தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு இந்த தென்சென்னையில் 2,27,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். மிகப்பெரிய அளவிலான வெற்றி, ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை தந்தீர்கள். அந்த தேர்தலில் திமுகவுக்கு இருந்த ஆதரவு தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட 40 இடங்களிலும் பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. அன்னைக்கு 234 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவுக்கு ஆதரவாக அதிகபட்ச வாக்குகள் எத்தனை தொகுதிகளில் கிடைச்சதுன்னா 221 தொகுதிகளில் கிடைச்சது. மொத்தம் 234ல 221 தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் கிடைத்தது. ஒரு 13 தொகுதிகளில் மட்டுமே எதிர்க்கட்சிகள் கூடுதலான வாக்குகளை பெற்றது. அதிமுக, பாமக, பாஜக இந்த 3 கட்சியும் சேர்ந்து 13 சீட்டு கூடுதலாக வாங்கினாங்க. 13 இடத்துல ஓட்டு கூடுதலாக வாங்கினாங்க. 221 தொகுதியில திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னாரு, இந்த முறை வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு சொன்னார். அதுதான் கடந்த ஆண்டு 200க்கும் மேற்பட்ட இடங்களில் நாம் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கின்ற காரணத்தினால்தான் 2026 தேர்தல் வந்தாலும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் திமுக அமோக வெற்றி பெறும் என்கின்ற செய்தியை சொன்னார்கள். இது ஏதோ முதலமைச்சராக ஒரு கட்சியின் தலைவராக அவர் சொன்னது மட்டும் இல்லை, இந்த இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸ் என்கின்ற நிறுவனமும் இணைந்து ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தி போன வருஷம் இந்தியா முழுமைக்கும் மூட் ஆஃப் the நேஷனுங்கிற தலைப்புல ஒரு கருத்து கணக்கெடுப்பு, அதாவது இந்த நாட்டில் இருக்கிற மக்களோட மனநிலை இப்ப எப்படி இருக்கு, ஒரு வருஷம் முடிய போது தேர்தல் நடந்து இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, தமிழச்சி தங்கபாண்டியனோட செயல்பாடு எப்படி இருக்கு, பெருமதிப்பிற்குரிய கனிமொழி கருணாநிதி அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, இந்த அரசின் செயல்பாடு, எதிர்கட்சிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசு நிர்வாகங்களின் செயல்பாடு எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் மூட் ஆஃப் the நேஷனுங்கிற ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போன வருஷம் தேர்தல் நடந்தப்ப 40 இடத்துலயும் திமுக ஜெயிச்சப்ப திமுகவுக்கு இருந்த ஆதரவு சதவிகிதம் 47%. ஒரு வருஷம் கழிச்சா அதுல 0.5% 1% குறையணும். இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் கூக்குரல் போடுறாங்கல்ல, அவங்கள என்ன சொல்றாங்க, திமுகவுக்கு எதிர்ப்பலை வீசுகிறது, அது மாதிரிலாம் தேவை, அதாவது அவருடைய அந்த கூட்டெல்லாம் ஒரு பொய்யானதுங்கிறத நிரூபிக்கிற வகையில அவங்க இப்ப கருத்து கணக்கெடுப்பு நடத்தி 47% இப்பொழுது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் 52% உயர்ந்திருக்கிறது. திமுக இந்த ஆட்சிக்கு கிடைத்திருக்கிற ஆதரவு, திமுகவுக்கு கிடைத்திருக்கிற ஆதரவு 47லிருந்து 52% உயர்ந்திருக்கு. 47% இருக்கிறப்பவே 221 தொகுதிகளில் திமுக அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது என்றால் 52% உயர்ந்திருக்கிற போது நிச்சயம் 234க்கு 234 என்கின்ற அளவிலே தான் இன்றைக்கு வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. அப்ப இன்னொரு கருத்து கணக்கெடுப்புமே அதோட சேர்த்து நடத்தினாங்க. அது என்னன்னா, most popular CM in home state, அதாவது அவரவர்கள் மாநிலங்களில் எந்த முதலமைச்சருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கிறது, most popular CM in home ஸ்டேட்டுங்கிற கருத்து கணக்கெடுப்பு நடத்தினப்ப போன வருஷம் பிப்ரவரியில நம்ம முதல்வருக்கு எத்தனை சதவிகிதம் மக்கள் மத்தியில் ஆதரவு இருந்தது அப்படிங்கிறதும், ஒரு வருஷம் கழிச்சு இந்த பிப்ரவரியில எத்தனை சதவிகிதம் மக்கள் மத்தியில் நம்முடைய முதல்வருக்கு ஆதரவு இருக்கிறது என்பதையும் கணக்கெடுப்பு நடத்தினாங்க. போன வருஷம் பிப்ரவரியில நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு இருந்த ஆதரவு சதவிகிதம் 36%. தமிழ்நாட்டில் முதல்வருக்கு இருந்த ஆதரவு 36% போன வருஷம் பிப்ரவரியில. ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த வருஷம் பிப்ரவரியில நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு இருக்கிற ஆதரவு 57%, 21% கூடியிருக்கிறது. இது நான் சொல்லல, இந்த சி ஓட்டர்ஸும் நம்முடைய அந்த இந்தியா டுடே நிறுவனமும் சேர்ந்து எடுத்த கருத்து கணக்கெடுப்பு. அதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மனதில் மாற்றம் நிலவி இருக்கிறது. ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. ஒன்றெண்டு செய்தி, இன்னைக்கு இந்த பேருந்து, இலவச பேருந்து, இந்த நம்முடைய முதல்வர் இந்த பேருந்து திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கரணையில் இருக்கிற தாய்மார்கள் எத்தனை சதவிகிதம் பேர் வந்து இலவச பேருந்தை, அதாவது அரசு பேருந்தை பயன்படுத்தினாங்கன்னு சொன்னா 32%, 32 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து இந்த அரசு பேருந்துகளை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்ப எவ்வளவு லட்சம் பேர் பயன்படுத்துறாங்கன்னா நாள் ஒண்ணுக்கு 57 லட்சம் பேர் பயன்படுத்துறாங்க. அப்படின்னா நாள் ஒன்றுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தின்படி 25 லட்சம் பேர் கூடுதலாக மகளிர் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள தொடங்கி இருக்கிறார். உட்காருங்க, ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடலாம். நான் ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் நம்முடைய கவிஞர் பேச போறாங்க. உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. அங்க நம்ம தோழர்கள் போங்கப்பா, போய் அவங்கள உட்கார வைங்க. இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் இங்கே சிறப்புரை ஆற்றியதற்கு பிறகு இந்த திருவிழா கொண்டாட்டம் நிறைவு பெறவிருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய நிகழ்ச்சிகள் சொல்லலானாலும் நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. எனவே விரைந்து முடிக்க வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இப்பொழுது எல்லா நிகழ்ச்சிகளிலும் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் இங்கே சொன்னதைப் போல இரண்டு விஷயங்கள் இன்றைக்கு பிரதானமான விஷயங்கள். நம்முடைய மாநில மொழிக்கு ஆபத்து என்கின்ற வகையில் மும்மொழி திணிப்பு, அதை இந்தி திணிப்பு போன்ற விஷயங்களுக்கு நாம் உரிமைகளுக்கு எப்படி குரல் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு உறுதிமொழியாக எல்லா நிகழ்ச்சிகளிலும் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த 1ஆம் தேதியிலிருந்து நடைபெறுகிற எல்லா இயக்க நிகழ்ச்சிகளிலும் உறுதிமொழி எடுத்து வருகிறோம். அதே உறுதிமொழியை இதே பள்ளிக்கரணையிலும் கூட நாம் எடுக்கவிருக்கிறோம். எனவே வருகை தந்திருக்கின்ற அனைவரும் எழுந்து நின்று ஒரு மணி துளியில் நான் சொல்லுகிற இந்த உறுதிமொழியை பின்தொடர்ந்து சொல்லி பிறகு அதே இடத்தில் உட்கார வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எழுந்து உட்கார்ந்தாங்கன்னா ஹாப்பி ஆயிடுவாங்க. எல்லாரும் எழுந்திருங்க, அந்த உறுதிமொழியை சொல்லிட்டு திரும்ப அதே இடத்துல உட்கார்ந்துருங்க. எல்லாரும் எழுந்துருங்க, நல்லா கையை அப்படி நீட்டுங்க. உறுதிமொழி, நமக்கான உறுதிமொழி, நம்ம சமூகத்துக்கு, நம்ம எதிர்காலத்துக்கு, நம்ம குடும்ப சந்ததிக்கு பயன்படுத்த போற ஒரு உறுதிமொழி. தமிழ்நாட்டின் நலன்களையும், நல்லா சொல்லுங்க, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். உட்காருங்க.